சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஒரு அருமையான பதிப்பில் உங்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயங்கள் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஐயனோடு பயணித்த ஒரு 20 வருஷமாக அதுக்கு முன்னாடி கூட இருந்து ரொம்ப அற்புதமான ஒரு தன்னுடைய அனுபவங்களை பற்றி கோவையைச் சேர்ந்த அன்பு அண்ணி சரஸ்வதி அவர்கள் பகிர்ந்திருக்காங்க. அது மிக விரைவில் நல்ல ஒரு வீடியோவாக போடணுங்கிறதுனால தான் ஒரு தாமதம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு நல்ல மக்களுக்கு போய் ரீச் ஆகணும். ஐயனுடைய கருணை என்ன, ஐயனுடைய அருள் என்ன, ஐயனுடைய சக்தி என்னங்கிறத மக்களுக்கு அழகாக எடுத்து சொல்லணுங்கிறதுனால தான் ஒரு தாமதம், வேற ஒன்றும் இல்லை. மிக விரைவில் அந்த வீடியோவுடன் உங்களை சந்திப்பேன், அதில் எந்தவித மாற்றம் இல்லை. இன்னைக்கு வீடியோவா அருமையான ஒரு வீடியோ, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கோட வீடியோட சாராம்சம் என்ன அப்படின்னா, பசிச்சவனுக்கு சோறு போடுன்னு ஐயா சொன்னாரு, இல்லாதவனுக்கு கொடுன்னு சொன்னாரு. நல்ல மனிதர்களின் அற்புதமான சிந்தனை படைத்த தரமான மனிதர்களின் உதவியால் தீபாவளிக்கு ஐயனுடன் கருணையோடு சேர்ந்து நாங்களும் இல்லாதவர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி முயற்சி பண்ணதனுடைய விளைவு, நீங்க உங்களை மாதிரி நல்ல மனிதர்கள் எல்லாம் உதவி பண்ணீங்க. அந்த உதவியை கொண்டு எங்களால் முடிந்ததை செய்திருக்கிறோம். நானாகட்டும் செல்வியாகட்டும் அப்பன் சர்க்குருவனுடைய கருணைக்காக, அவருடைய இது, அவர் என்ன சொல்றது, அருளுக்காக ஏங்கி கொண்டிருக்கிறோம். எங்களிடம் ஐயனுடைய அருள் பரிபூரணமாக இருக்கிறது. அந்த அருள் உங்களுக்கும் வரணும். நாங்கள் செய்யும் இந்த சிறிய காரியம் சின்ன காரியமாக தான் நான் நினைக்கிறேன், பெரிய காரியமெல்லாம் இல்லை. சர்க்குரு சொன்ன அந்த அற்புதமான பசிச்சவனுக்கு உணவும் இல்லாதவனுக்கு ஏதாவது செய்டா சாமின்னு சொன்னதை அற்புதமாக நான் செஞ்சிட்டு இருக்கோம். வாங்க அதை பார்க்கலாம். நிறைய பேர் என்னைய கொஞ்சம் இதில் கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் அன்னதானம் போடுறீங்க, செய்கிறீங்க, அதை அதிகமான ஆட்கள் பார்க்க மாட்டேங்கிறாங்க, அதை ஏன் பப்ளிஷ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதிகமான ஆட்கள் பார்ப்பதற்காக நான் செய்யவில்லை இதை. எனக்கு உதவி பண்ணும் மக்கள் இல்லாதவங்களுக்கு போய் செய்யுங்கண்ணா, செய்யுங்க சார், சரிங்க சாமின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரியணும் என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த பதிவுகள் எல்லாம் சர்க்குரு பார்த்துக் கொள்வார். வாங்க அற்புதமாக அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம்.
வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். முடிந்ததை செய்கிறோம். இல்லாதவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு, ஆதரவற்றோருக்கு இந்த அற்புதமான உதவிக்கு எங்களுக்கு உதவிய பெரும் நல்லுள்ளம் கொண்ட அத்தனை நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை சிரம் தாழ்த்தி சர்க்குருவின் கருணையால் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள நானும் செல்வியும் கடமைப்பட்டிருக்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் அருமையாக சந்திக்கலாம். மிக விரைவில் பௌர்ணமி வரப்போகுது. வர 15ஆம் தேதி பௌர்ணமி. ஓகே, 15ஆம் தேதி இங்கிலீஷ் 15/11 பௌர்ணமி. காலை மதியம் 6 மணி பூஜை, நைட் பூஜை நடக்குது. தயவு செஞ்சு எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. வாங்க அடுத்த பதிவில் பார்க்கலாம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.